அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 21 தீவினையச்சம் 205வது குறள். இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலன் ஆகும் மற்றும் பெயர்த்து. யான் வறியவன், ஒன்றுமில்லாதவன் என்று நினைத்து தீய செயல்களை செய்யக்கூடாது. செய்தால் பொருள் உடையவன் ஆகாது. முன்னிலும் வறியவனாகி துன்பம் உறுவான். பிறவிதோறும் வறுமை வரும், தொடர்ந்து வறுமை வரும். குற்றம் செய்பவர்கள் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவர். தெரியாமல் செய்துவிட்டேன், வறுமையால் அதனால் செய்கிறேன் என்று கூறுவர். ஏன் இந்த பிறவியில் உனக்கு வறுமையாய் உள்ளது? தீவினையால் தான் அப்படி உள்ளது. எனவே அதை அனுபவித்து சகித்துக்கொள். கஷ்டத்தை தாங்குவது நல்லது. அதற்காக தீதை செய்யாதே. செய்தால் தொடர்ந்து வறுமை வரும். உயிருடன் வரும் குற்றங்களாகி பல பிறவிகள் கூட வரும். எனவே நற்குணம் நல்லவையைத்தான் செய்ய வேண்டும். எக்காரணம் ஆனாலும் தீய செயல்களை நினைக்காதே, செய்யாதே என்று கூறுகிறார். இக்குறளாலும் பிறருக்கு தீவினை செய்யின் தாம் கெடுவர் என்பது கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.